கிருஷ்ணகிரி தேவசமுத்திரம் ஏரியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதால் விவசாயம் மற்றும் நிலத்தடி தண்ணீர் பாதிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருந்து பாதாள சாக்கடை மூலம் வெளியேற்றப்படும் கழிவு நீர் தெய்வ சமுத்திரம் ஏரியில் கலப்பதினால் தண்ணீர் பாசுபட்டுள்ளதோடு சுகாதார சீர்கேடுகளும் ஏற்பட்டு இருப்பதால் ஏரியில் இருந்து செல்லும் தண்ணீர் துர்நாற்றம் வீசுவதால் குடியிருக்க முடியவில்லை குறிப்பாக விவசாயமும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது மேலும் நிலத்தடி தண்ணீரும் மாசுபட்டு இருப்பதால் தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது மேலும் இது தொடர்பாக கடந்த பல ஆண்டுகளாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் முல்லைநகர் தேவசமுத்திரம் கார்வேபுரம் அக்ரகாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர் மேலும் இது குறித்து கூறிய அப்பகுதி மக்கள் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட சுமார் நான்கு லட்சம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதாள சாக்கடை கழிவு நீர் நேரடியாக வீசுவதோடு அப்பகுதியில் குடியிருக்க முடியாத நிலை உள்ளது ஆகையால் மாவட்ட ஆட்சியர் உடை உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொண்டு ஏரியில் பாதாள சாக்கடை கழிவு நீர் கலப்பதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர் பஞ்சாயத்து அக்ரம் கிராமத்தில் ஏரியில் பைபாஸ் கட்டுவதற்கு முன்பாக எல்லா கழிவுநீர்களும் அந்தந்த நாலாயிந்து ஏரிகளுக்கு போய் கொண்டிருந்தது பைபாஸ் கட்டு கட்டிய பின்னால் சுத்தகரிப்பு முனிசிபாலிட்டியில் கட்டி ஏரி ஏரிக்குள்ளே கட்டி அந்த ச சுத்த சுத்தமில்லாத தண்ணியை ஏரியில் விட்டு இப்போது அந்த அக்ராரம் முல்லைநகர் நெக்குந்தி இந்த மாதிரி எல்லா கிராமத்துலேயும் வந்து கழிவு நீர் சேஞ்சு சுகாதார முறை கேடு இல்லாமல் எல்லா விளை நிலங்களும் கழிவு நீராகி விளைச்சலே இல்லாமல் போயிடுச்சு ஜங்களும் அங்கே வாழ்வதற்கே முடியாது கொஞ்சம் மழை வந்தால் கூட எல்லா கழிவுநீரும் சேர்ந்து ஊருக்குள்ளே வந்து தேங்கிட்டு இருக்குது வழியுமே அடைச்சிக்குது எத்தனை ரோடு போட்டாலும் ஏரியெல்லாம் அடைச்சிடுது அதனால் இந்த சுத்த சுத்த சுத சுதகரிப்பு நிலத்தை வேறு இடத்துக்கு மாற்றி நீங்கள் அந்த மக்களுக்கும் விவசாயத்துக்கும் மேம்படுத்துமாறு மாவட்ட ஆட்சித்தலையும் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்கிறோம் கிருஷ்ணகிரியில் இருக்கிற அவ்வளோ ஜனத்துக்குடைய இருபது லட்சம் ஜனங்களுடைய கழிவு கழிவுநீரும் அந்த தேசன ஏரியில் வந்து மாசுபட்டு எல்லாேருக்கும் நோய் நொடி எல்லாம் நிறைய வருது அதனால் சுகாதாரமும் கெடுது அங்கே விவசாயமே சுத்தமாக போயிடுச்சு அப்புறம் ரோடு ரோட்ல போற கொஞ்சம் மழை வந்தாவே ஏரி ரொம்ப தண்ணி வந்துடுது கோடி எல்லாம் ஒடிச்சிட்டாங்க ஒரு கோடி கூட அந்த ஜேச ஏரியில் எல்லாம் ஆக்கிரமி பண்ணி ஒரு நூறு வீடு கட்டிட்டாங்க அதனால ஏரி ஏரிக்கடை ஒன்று தான் இருக்குது அதனால கோடி இல்லாதனால கொஞ்சம் மழை வந்தாவே வெளியே வந்துடுறாங்க எல்லாம் வீடு கட்டிட்டாங்க அதனால ஆக்கிரமிப்பு ஆயிட்டு அந்த சுத்த கரிப்பு நிலத்தை சாக்கடை சுத்தகரிப்பு நிலத்தை வேறு இடத்துக்கு மாட்டினாதான் அங்கே வந்து பொது இனங்க வாழ முடியும் விவசாயிகள் பயிரிக்கும் ஆமா எனவே எனவே நாங்க மாவட்டத்தில் இருக்க அரசாங்கத்துக்கு கேட்டுக்கிறது என்னன்னா அந்த சுத்தகரிப்பு நிலத்தை வேற இடத்துக்கு மாத்தி இந்த பொதுமக்களுடைய விவசாயிகளுடைய குறைகளை தீட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க